திருச்சிற்றம்பலம். எனக்கு ஒன்றுமே பேசவே வராது, என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஆசிரியருக்கு இருக்கிற அடியாருக்கு அனைவருக்கும் நன்றி. ஆசிரியரை பற்றி சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அவர் வரும்போதே அந்த 12 திருமுறை 14 சாத்திரங்களும் அனைத்துமே கரைச்சி வரும்போதே அந்த நோட்ஸோடு வந்து, நோட்ஸ் இல்லாமல் அதில் இருக்கிற இன்னும் நிறைய விஷயத்த சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரா அதுவும் வந்து அந்த நோட்ஸ் மட்டும் இல்லாமல் அந்த மனசில் இருக்க பாரம், அந்த கலகலப்பு, முகத்தில் எந்த ஒரு இது இல்லாமல் சிரித்த முகத்தோட அந்த டைமுக்கு எல்லாமே, அந்த டீ டைம்லேருந்து அந்த மாகேஸ்வர பூஜை, அந்த உணவுலேருந்து அனைத்துமே சரியாக அந்த பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அது நம்ம அது இல்லாமல் அந்த பதிகம் அந்த நம்ம 11ஆம் திரும்ப முடிக்கும் போது அந்த காரைக்கால் அம்மையார் போகும்போது கூட அந்த அந்த உள்ள அந்த கதாபாத்திரத்தோடு உள்ளே நுழைச்சி நம்ம உருகி அப்படியே அது ரொம்ப இனிமையாக இருக்கும். அது சொல்கிறது உணர்ந்தால் தான் தெரியும், அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. நம்ம இங்கே வந்தோம்னாலே ஆசிரியர்கிட்ட இருக்கும்போது நம்மளோட அந்த வீட்டு விஷயத்தையே மறந்துட்டு நம்ம இங்கே தான் இருப்போம். நம்ம கூட இத்தனை பேர் இருக்காங்க, நம்ம அந்த ஒரு கவலை இல்லாமல் ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கும். சொல்கிறதுக்கு அது நீங்கள் உணர்ந்தால் தான் தெரியும். அதெல்லாம் அது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த 11 எந்த ஒரு நாம் 3ஆம் ஆண்டு வரைக்கும் வந்திருக்கோம். ஆனால் அந்த ஒரு மூஞ்சில் அந்த யாருன்னா ஒரு தப்பு இருந்தால் கூட அது வெளிப்படுத்தாமல் அது மனசோடு இருந்துட்டு அது சிரித்த முகத்தோடு தான் இருப்பாங்க. அது வந்து அந்த மாதிரி இருந்தால் தான் ஒரு ஆசிரியருக்கு உண்டான அது கடவுள் கொடுத்த இது. சொல்கிறதுக்கு இல்லை, எனக்கு பேச வராது. அது ரொம்ப அற்புதம் ஐயா. நீங்கள் அந்த தலை யாத்திரை கூட இந்த வாட்டி வச்சாங்க. நம்ம 4 நாள் 5 நாள் போனோம். அந்த குழந்தை அவங்க மனைவியோட அவங்க குழந்தையோட வந்து கால் வலியோட அந்த அவங்க மனைவிக்கு ரொம்ப வந்து நல்லா இருந்தது. ரொம்ப இனிமை. நாங்கள் ரொம்ப உணர்ந்தோம் அந்த கோவிலோட வரலாறு, நம்ம உமாவாதியோட அவரவங்க தீட்சை முக எல்லாமே ரொம்ப அது நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கணும். நோட்ஸ் எடுக்கலை, எனக்கு திடீர்னு வந்துட்டேன் கிளம்பி. அது நம்ம அடுத்தது நம்ம இங்கே வரணும்னு தான் தோணுமே தவிர நம்ம ரொம்ப அருமையாக இருக்கு ஐயா. நீங்கள் இன்னும் மேலும் மேலும் நல்லா சொக்கநாதர் குருமகா சன்னிதானத்தோடு நீங்கள் கோடான கோடி நல்லா இருக்கணும் ஐயா. நன்றி ஐயா.
சிவாய நம ஐயா. ஐயா, நான் வந்து முதலாம் ஆண்டுலேருந்து வந்ததுலேருந்தே வந்து சிவபெருமான் மேலே ஈடுபாடு இருந்தது. ஆனால் இங்கே உள்ளே வந்துட்ட பிறகு ஐயாவோட அந்த பாடங்களை கேட்ட பிறகு சிவபெருமானோட அந்த தன்மைகள், அவன் என்குணத்தான், மிகவும் வந்து கருணை உள்ளவர், அவரெல்லாம் சொல்லும்போது அந்த அளவுக்கெல்லாம் வந்து சிந்தனை இல்லை. சிவபெருமான் அவர் மேலே ஒரு பக்தி, ஒரு பயம், ஐயோ ஏதாவது பண்ணிட்டாருன்னா ஏதாவது நமக்கு ஆயிடுமோ, அது மாதிரியான ஒரு எண்ணங்கள் தான். ஆனால் இவரோட வகுப்புகள் நம்ம வர வர கேட்க கேட்க நமக்கே வந்து இவ்வளோ ஒரு எளிமையான கடவுள் வந்து நமக்கு சுவாமியா வந்து இவருக்கு நமக்கு எனக்கு உண்மையாக தெரியப்பட்டது சத்தியமாக அவர் தான். ஏன்னா வந்து நான் சிவகோத்திரம், ஆனால் வந்து வீட்டில் சொல்லி வளர்த்தது எப்படின்னா, அது பெருமான்மா ஆச்சாரமாக இரு, அவ ஏதாவது ஆயிடுச்சுன்னா இதுவாகிடும், நீ மடியாக இருந்துக்கோ, அப்படிதான். ஆனால் இங்கே வந்துட்ட பிறகு அவர் வந்து அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவர் வந்து ரொம்ப நமக்கு தன்மையை குழந்தை, அதான் அந்த முளைப்பால் அந்த பன்றிக்கு கூட வந்து பால் ஊற்றுனார். அந்த அளவுக்கு இரக்கமுள்ள, அந்த அளவுக்கு நம்ம சிந்தனை போகலை. அப்போல்லாம் தெரியும் நமக்கு அந்த திருவிழாக்கள் தெரியும். ஆனால் தெரிஞ்சாலும் அது இவ்வளவு ஒரு எளிய முறையில் நமக்கு அதில் இருக்கக்கூடிய சிவபெருமானோட அந்த தன்மையை வந்து நம்மால் சத்தியமாக யாரையும் புரிஞ்சிக்க முடியாது. இவர் சொன்ன அந்த அந்த ஒரு விதம், ஒரு எல்லாத்துக்கும் ஒரு விதம்னு இருக்க பார்த்தீங்களா, யார் யார் என்னென்ன சொல்கிறா அது சொன்ன அது அவங்க சொன்னபடி கேட்டால் நமக்கு புரியுன்ற மாதிரி ஐயா அந்த சொல்கிறது அதுலேருந்து என் மனசு ரொம்ப படிஞ்சுது. அதே மாதிரி அவர் ஒரு தடவை வந்து சொன்னார் திருநீலகண்டம்னு சொல்லிட்டு, இதை சொல்லிட்டு வாங்க எல்லாமே அவர் விளையாட்டாக ஒரு போடு போட்டு போயிட்டார். ஆனால் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயம் எனக்கு வந்து ஆக்சுவலி ஹார்ட் பிளாக் வந்து முதல்ல இருந்தது. ஸ்டார்டிங்கில் வந்து 30% மேலே தான் இருந்துச்சு, சாரி 90% இருந்தது, ஒரு பிளாக் இருந்தது. எனக்கு இது போட்டாங்க ஸ்டென்ட்டு. அடுத்த வருஷமே பார்த்ததுக்கு நான் எனக்கு இதெல்லாம் கம்மியாகணும்னு சொல்லிகிட்டே தான் வந்தேன். ஆக்சுவலி சொல்லிட்டு தான் திருநீலகண்டம் என்னவோ அவர் சொல்லிட்டாரு, ஆனால் அவர் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணணும், அவ்வளோதான் எனக்கு. என் மண்டைக்கு எனக்குள்ள அறிவுக்கு சிற்றறிவுக்கு அவ்வளோதான். அதையே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தேன். அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் பண்ணும்பொழுது பிளாக் 20% நான் அதை ஐயாவுக்கு கூட அனுப்பிவிட்டேன். அந்த முன்னாடி இருந்த அந்த இதையும் டாக்டரோட அந்த ப்ரிஸ்கிரிப்ஷனோட அந்த அந்த ஃபுல் அந்த சார்ட்டோடவே ஐயாவுக்கு அனுப்பிவிட்டேன். உண்மையாக அந்த ஒரு நம்பிக்கையை எனக்கு வாழ்க்கையில் வந்து ஊட்டுந்து ஐயா தான். ஐயாவோட அருளால் தான் வந்து நான் வந்து சிவ சிவா இல்லை இல்லை அதனால் வந்து உடையவர் பூஜையும் ஐயாவால் எடுத்துட்டு நான் 3 ஆண்டு காலமாக இன்னைய வரைக்கும் நான் புரிஞ்சுட்டு வரேன். உண்மையாக அந்த ஒரு இதுதான். அதே மாதிரி திருமுறை வகுப்புக்கெல்லாம் சிறிது காலம் வர முடிஞ்சது, சில உடல் அசௌகரியத்தால் வர முடியலை. அது உண்மையாக அந்த திருவாலங்காட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஐயாவோட அந்த பதிகங்கள் பாடுந்து மறக்கவே முடியாது. அன்னைக்கு நிகழ்வு ஒவ்வொரு கோயிலையும் வச்சு ஒவ்வொன்றையும் அவர் வந்து எல்லாருமே வந்து விளக்கமாக நமக்கு எடுத்து சொன்னது கண்டிப்பாக எனக்கு இது வரைக்கும் இப்படியெல்லாம் யாருமே இருந்ததே இல்லை இல்லையா. உண்மையாக ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு போதோன்ற மாதிரி ஐயா அதுக்கு மேலே எனக்கு தெரியலை அந்த அளவுக்கு. உண்மையாகவே நீங்கள் நீடூழி வாழணும், நீங்கள் உங்களை தங்களும் தங்களுடைய அன்பு குடும்பமும் நல்லபடியாக இருக்கணும் ஐயா. அதுதான் எங்களுடைய உண்மையான உண்மையான பிரார்த்தனையாக எனக்கு நான் உங்களுக்கு கேட்டுக்கிறேன் ஐயா. நன்றி ஐயா. சிவாய நம.
குருவருள் திருவருள். அடியேன் வராத ஒரு அனுபவம் தான் பேச முடியும். வகுப்பிலே அதிகமாக கலந்து கொள்ள முடியவில்லை. பாஸ்கர் ஐயா சொல்கிறது கேட்கும்போது, ஐயா கோடீஸ்வரன் ஐயா உங்களோட எல்லாம் ஸ்பீச்சு கேட்கும்போது ரொம்ப இழப்பு வராதது என்று ரொம்ப உணர்ந்துட்டேன். கடமை, குழந்தைய படிக்க வைக்கணும், அவனை படிக்க வைக்கிறதுக்காக வீட்டில் இருக்கும்போது அப்போ தான் விளையாட போவோம். அப்போ தான் நினைப்போம் வீட்டில் இருந்து சரி நம்ம வகுப்புக்கு வந்துடலாம் என்று சொல்லிட்டு இனி அடியேன் கண்டிப்பாக வரணும்னு நினைக்கிறோம். சிவதீபன் ஐயா பற்றி சொல்லணுன்னா, நான் இங்கே நின்று தான் பேசுகிறதுக்கு முதல் காரணம் அடியோட கணவரும் சிவதீபன் ஐயாவும் தான், இரண்டு பேரும் தான். ஒரு மலையாளியாக இருந்து இவ்வளோ நான் தமிழில் நிறைய சொற்பொழிவு பண்ணோம். இதெல்லாம் எல்லாத்துக்கும் என்னை ஊக்கப்படுத்தினது இவர் ரெண்டு பேரும் மட்டும்தான். இங்கே என்ன சொல்கிறது, அடியேன் இங்கே பெரிய புராணத்துக்கு முதல் முதல்ல இங்கே வரும்போது இது டி நகர் இருந்து என்னை அழைச்சிட்டு வந்து இங்கே வகுப்பில் உட்கார வைக்கிறதே சிவதீபன் ஐயா தான். தமிழ் புரியுமா இல்லையா, என்னால் கற்றுக்க முடியுமா அதெல்லாம் ரொம்ப நான் யோசித்தேன். ஆனால் சிவதீபன் ஐயாவோட ஒரு வகுப்பு எடுக்கிற நயம் ஒரு மலையாளியாக இருந்துட்டு எனக்கு இது புரியுதே என்று நினைக்கும்போது அந்த தமிழ் மேலே ஒரு பற்று உண்டாகிறது. தமிழும் சைவமும் சைவ சித்தாந்தம் வேறு வேறு கிடையாது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோட பெருமை, இப்போ திருவாரூர் இருக்கிறவங்க அனைத்து பேருமே சிவனடியார்கள்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களுமே சிவனடியார்களாக எனக்கு தோற்றமளிக்கிறது. நான் வந்து என்னோட வினப்பையனாக நான் கேரளத்தில் பிறந்தேன். ஜனிச்ச மண்ணில் விட்டு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு இந்த தமிழ்நாட்டில் வந்து இந்த தமிழ் கற்றுக்கொண்டதுக்கப்புறம் ஏன் நம்ம தமிழ்நாட்டில் பிறக்கவில்லை என்று ஒரு எண்ணம் வந்தது. இப்போ நான் ஊரு போனால் கூட தமிழை விட்டு கொடுக்காது, எங்கேயுமே தமிழையும் தமிழ்நாட்டு மக்களையும் நான் விட்டு கொடுக்கறதில்ல. இங்கே தான் உண்மை நெறி, நம்ம சாமி இங்கே தான் நடந்திருக்கு, இங்கே தான் வந்திருக்கு. திருவாலங்காடு எல்லா உத்தராபதியார் எல்லாரை பற்றியும் எல்லாம் கற்றுக்கொள்ளும் போது நம்மளோட வினப்பயனாக அங்கே நான் பிறந்தோம். இனியும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளணும். அதுக்கு சுவாமி அருள் தர வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறோம். சிவதீபன் ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சிவதீபன் ஐயா ஒரு ஆசிரியராக கிடைக்கிறதுக்கு இங்கே சிவதீபனோட மாணாக்கர்களாக இருக்கிற எல்லா அனைத்து பேருமே அருள் உள்ளவர்கள் தான் என்ன சொல்லணும். நிறைய சைவ சித்தாந்தம் நிறைய எடுத்து கற்றுக்கொள்றவர் 8 வருஷம் 9 வருஷம் 10 வருஷமும் நான் கற்றுக்கொண்டோம். ஆனால் ஆணவத்தை பற்றி தெரியவில்லை, மாயை பற்றி தெரியவில்லை, கர்மம் என்னது, பதியிட குணங்கள் என்னது, நம்ம யார், ஒன்றுமே தெரியறதில்லை. நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு சரியான ஒரு விளக்கம் இல்லை. ஆனால் நமக்கு இங்கே 4 வருஷம் நான் கற்றுக்கொண்டோம். நான் எதுவுமே எனக்கு தமிழ்நாட்டில் ஒரு கலாச்சாரம் ஒன்றுமே எனக்கு தெரியாது. இங்கே வந்து இதெல்லாம் 4 வருஷம் தான் கற்றுக்கொண்டோம். ஆனால் என்ன முடிஞ்ச அளவுக்கு பதியாறு, பாசம், ஆணவத்தை பற்றியுள்ள விரிவாக எனக்கு நல்லாவே புரிகிறது. அப்போது இங்கே இருக்கும் தமிழ்நாட்டில் பிறந்தவங்களுக்கு சைவ சித்தாந்தம் கற்றுக்கொள்ளும் போது எவ்வளோ அது சிவதீபன் ஐயா சொல்லிக் கொடுக்குற விதம் அப்படி அது வந்து எல்லாருமே பயன்படுத்த வேண்டும். இந்த எல்லாருமே ஒரு 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இதெல்லாம் 4 மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை வரைக்கும் போகும். ஆனால் 11ஆம் திருமுறை, 9ஆம் திருமுறை எல்லாம் யாருமே யாருக்குமே இந்த வாய்ப்பு கிடைக்காது. இதெல்லாம் நம்ம சரியாக அது பயன்படுத்த வேண்டும் என்று நான் விண்ணப்பிக்கிறோம். எல்லாருமே இங்கே வந்து இது பயன்படுத்த கொள்ள வேண்டும் என்று நினச்சி சிவதீபன் ஐயாக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
ஐயா இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சிவகணங்களையும் அடியேன் வணங்கிக்கிறேன். குறிப்பாக சிவதீபன் ஐயாவோட திருவடியை வணங்கிக்கிறேன். தருமை ஆதீனம் என்னோட உயிரில் கலந்த ஒரு ஆதீனம். அது ஏதோ ஒரு சிவத்தை தவிர அதில் இருக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சிவத்தை தவிர அதில் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அப்பேற்பட்ட நிலையில் நம்மையும் ஒரு பொருளாக்கி அப்படின்னு சொல்லி சுவாமி வச்சார் இல்லையா, அதை மாதிரி நம்ம ஐயா சிவதீபன் ஐயா வந்து தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ அப்படின்னு சொன்ன மாதிரி ஐயா வந்து தேன் போன்றவர். தேன் எந்த காலத்துலேயும் கெடாது. அதை மாதிரி தேனை சேர்ந்த யாருமே வந்து கெட்டு போனதில்லை. இப்போது நீங்கள் எல்லாரும் ஐயா வந்து சொல்கிறத பார்த்தா பொதுவாக இருக்கக்கூடிய தன்னுடைய குருநாதரையோ ஒரு தலைவனையோ எல்லாரும் எப்படி வந்து மனமாற வாழ்த்துவாங்களோ, மனமாற வந்து பாராட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த நிலையில் வந்து அடியனுக்கு தெரிஞ்சுது. உண்மை என்னன்னா, ஐயா படி அப்படிலாம் இல்லை, ஐயா லிஃப்ட்டு மாதிரி, சரிங்களா? படியெல்லாம் கிடையாது. அவர் வந்து தன்னை நம்மளை தாங்கி தாங்கி இது பண்ணுற அப்படிலாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து எடுத்துகிட்டு போகிறதெல்லாம் கிடையாது. ஒரே செகண்டில் கண்ணாடியில் வந்து பார்த்து எல்லா ஃப்ளோர்லேயும் என்னென்ன இருக்குங்கிற மாதிரி பார்த்துட்டு போகிற மாதிரி லிஃப்ட் அது. உண்மையாக நம்புகிறேன். நம்ம அதை மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா அரவிந்தையா பற்றி சொல்லியே ஆகணும். இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய அவர் கிடையாது, அவரோட நிலை அது கிடையாது. சிவத்தை தவிர வேறு எதையும் அவர் வந்து இது பண்ண மாட்டார், காட்ட மாட்டார். அடியனுக்கு சொல்கிறேன், அவர் ஒரு நெருங்கிய நண்பராக இருந்து அவர் ஒரு எப்படி வந்து சேரமான் பெருமாள் நாயனாருக்கு வந்து சுந்தரரும் சேரமான் பெருமானும் எப்படி வந்து சிவத்தை நோக்கி போனாங்களோ அது மாதிரி அடியனை சிவத்தை நோக்கி மட்டும் செலுத்தினவர் அவர். அவர் கொடுத்த சிவமாகிய ஒரு பொருள் தான் சிவதீபன் ஐயா. சிவதீபன் ஐயாவோட வீடியோவை பார்த்துட்டு பேசியா 3 மணி நேரம் ஆகும், பொறுமையாக பார்த்துட்டு பேசு அப்படின்ட்டு வச்சுட்டார். சிவதீபன் ஐயா மேலே நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நிறைய தடவை வந்திருக்கேன் மடத்தில், அங்கேருந்தே அப்படி போயிருக்கேன் வந்திருக்கேன். ஏன்னா இங்கே வந்தால் நிறைய நேரம் ஆகும், அதுதான் உண்மை. இங்கே வந்தால் நிறைய நேரம் எடுத்துக்கும். எல்லாரும் சொல்கிறீங்களே கோயிலே இருப்பியா கோயிலே இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு, கோயிலில் நான் செய்யாத பணிகளே இல்லை. அவ்வளோ பணிகள் கோயிலுக்கு எனக்கு வந்து கொடுப்பாங்க. ஏன்னா ரொம்ப சின்ன பிள்ளையிலே கோயிலுக்கு வந்து போனதுனால இன்னும் என்னுடைய வயது அவங்களுக்கு தெரியாது. நான் பார்த்ததுலேருந்து இன்னும் நான் சின்ன பையங்கிற மாதிரி நினச்சிட்டு ஒரு A4 sheet எடுனா கூட உடனே வந்து ஓதுவார கூப்பிட்டு தான் சொல்லுவாங்க, மைக் எடுனா ஓதுவார கூப்பிட்டு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் வச்சிருக்காங்க இப்பயும். ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் அப்படி தான் இருக்கணும் அடியேன்.
அது மாதிரி தான் இருக்கிறேன். அதனால இங்கே வந்து உட்காந்து விழாங்கிற மாதிரியே இது மாதிரியே பண்ணிட்டா நமக்கு வந்து நேரம் வந்து போயிடுமே அப்படிங்கிறதுக்காகவே இங்கே வந்து இது பண்ணுறதில்ல. ரெண்டாவது, எங்களை தெள்ள தெளிவாக காட்டி கொடுக்குறது இந்த கேமரா. இங்கே வந்துட்டோம் போயிட்டோங்கிறத வந்து தெளிவாக வந்து காட்டி கொடுக்குறது. இப்போ இருக்கக்கூடிய அதிகாரி அதை மாதிரி இல்லை, இந்த சூழல் அது மாதிரி இல்லை. ஓதுவாரை ரொம்ப போட்டு இது பண்ணுற இது பண்ணுறது இல்லை, இது இல்லை, டைப் இல்லை, இது எல்லாமே வந்து சிவமே வந்து கொடுக்குது. பெரிய விஷயம் என்னென்னா, ஆதீனங்கள் வந்து சிவத்தை நேரடியாக கொண்டு வந்து காட்டுவாங்க. இந்த தூத்துக்குடி இது நம்ம இதில் துறைமுகத்தை இது பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட இடத்துல கப்பல் வந்துடும். அந்த கப்பலை கொண்டாந்து கரெக்டாக அந்த யார்டில் நிறுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு கப்பல் ஒன்று போகும். அந்த கப்பல் தான் இழுத்துட்டு வந்து கப்பலை கரெக்டாக வந்து நிறுத்தும். அடியேன் பிறந்தது தூத்துக்குடி. இந்த நிகழ்ச்சியை நிறைய பார்த்துருக்கேன். அந்த சின்ன கப்பல் போய் கரெக்டாக கொண்டு வந்து கரெக்டான இடத்துல நிறுத்துது பார்த்தீங்களா, அதுதான் நம்ம சிவதீபன் ஐயா. சரிங்களா? இன்னொன்று, நம்முடைய குருஞான சம்பந்தர் கமலைஞான பிரகாசர் சொன்ன அதே வழியில் குருஞான சம்பந்தர் எப்படி நிற்கிறாரோ அதே குருஞான சம்பந்தர் தான் இப்போ நமக்கு 27ஆம் சன்னிதானமாக மாசிலாமணி தேசிகராக நிற்கிறார். ஆனால் இந்த விளக்கு அணையாது அப்படின்னு சொல்லி, இந்த விளக்கு கரெக்டான விளக்கு உங்ககிட்ட இருக்கு, அதனால நீ தனித்திருந்து பக்குவ ஆன்மாக்களை உபதேசம் பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்புனார் இல்லையா? அந்த தீபம் இன்னைக்கு வரைக்கும் எரிஞ்சிட்டு இருக்கு. நம்முடைய கண்ணுக்கு இங்கே சிவதீபனா தெரிஞ்சிட்டு இருக்கு. சரிங்களா? எப்படி மழையில அணையாம இருக்குமோ அதை மாதிரி நம்மளுடைய உயிரும் நனையாம சிவத்தை கொண்டு போய் சேர்க்கறது உண்மை. இன்னொன்று, அரவிந்த் ஐயா அடியன்ட்ட சொன்னது என்னன்னா, சிவதீட்சை வாங்கிட்ட, இது சமய தீட்சை வாங்கிட்ட, அடுத்து விசேடம் வாங்குறதுக்குள்ள சிவதீபன் ஐயாக்கு நீ மாணவராக இருக்கணும், இருந்தாதான் அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி குறிப்பால உணர்த்தினார். நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து வரேன் சன்னியானத்தில் இப்போ லிங்கத்தோட வச்சு அங்கே ஒரு இது வந்து போட்டிருக்காங்க, அங்கே ஒரு ஃபோட்டோ இருக்குது. என்னுடைய ஆத்மார்த்த மூர்த்தியும் சொக்கநாதர் தான். வீட்டில் உண்டியலை அடிக்கடி உடச்சிட்டு போய் மதுரையில் போய் திருட்டுத்தனமாக சொக்கநாதர் போயிட்டு வந்து இது பண்ணிட்டு வந்தேன், இது பண்ணிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு வருவேன். குளத்திலே குளிப்பேன். அப்போல்லாம் வந்து குளிக்கலாம், பொற்றாமரை குளத்தில் அங்கே குளிக்கலாம். அந்த சைடில் இருக்கக்கூடிய விபூதி பிள்ளையார் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ வந்து சைவானுஷ்டானம்லாம் கிடையாது. அங்கே எடுத்து கண்டமானிக்கு வந்து விபூதியை பூசிட்டு போவேன். அங்கே அன்னதான கூடலாம் எனக்கு தெரியாது, எங்கே இருக்குன்னு சொல்லி தெரியாது. ஆனால் அப்போ ஜிகிரதண்டாலாம் கிடையாது, இல்லைன்னா ஜிகிரதண்டாவது குடிச்சிட்டு வந்துடலாம். அப்போ கிடையாது. எப்படியோ சொக்கநாதர் சாப்பாடு போடுவார். நைட்டு ரொம்ப லேட்டாக வருவேன். ரொம்ப லேட்டாக வந்து கத்துனா திட்டினா வெளியிலலாம் அசிங்கம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே கூப்பிட்டு எங்கள் அம்மா அப்போ ஒரு பூஜை பண்ணுவாங்க பாருங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். மறுநாள் காலையில் வரைக்கும் அந்த பூஜை நடக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூரில். அது மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர்லையும் சுவாமி இங்கே எப்படி வந்து திருவிளையாடல் பண்ணாரோ அதே மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய வைத்தியநாத பெருமானுக்கு தான் அடியன் வந்து தேவாரம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுது. ஓதுவார் இதுக்கு வந்து வந்தது, பயிற்சி பள்ளிக்கு வந்தது. 26 குருமகா சன்னிதானம் 2 தடவை அடியன் வந்து மழையில் வந்து நனைஞ்சதுக்கப்புறம் கூப்பிட்டு சத்தம் போட்டு அடியனுக்கு வந்து வஸ்திரம் கொடுத்தாங்க 26 இருக்கும் பொழுது. அப்போது பாட்டு ஏதாவது கேட்டு இந்த பாட்டை சொல்லலைன்னா வைத்தீஸ்வரன் கோயில் முறுக்கு தான் தண்டனை. எனக்கும் இப்போது விருத்தாசலம் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கார், சங்கரன்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார், ஓதுவார்.
அவருக்கும் தண்டனையாக கொடுத்தாங்க ஒரு தடவை சன்னியானத்தில், வைத்தீஸ்வரன் கோயில் லட்டும் முறுக்கும் சாப்பிடணும், இந்த பாட்டை சொல்லலைன்னா சாப்பிடணும் அப்படின்னு. அதை மாதிரி அடித்து அடித்து அக்காரம் அப்படி வந்து இது பண்ண மாதிரி திருவாசகத்தில் சொன்ன மாதிரி நமக்கு மிகப்பெரிய ஒரு தேனை சுவாமி கொடுத்துருக்கார். சரிங்களா? இந்த தேன் வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது, ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து பக்குவம் இல்லை. இருந்தாலும் சிவத்தை சேர்க்க வேண்டியது சிவதீபன் ஐயாவோட பொறுப்பு தான். ஐயா அதை வந்து கண்டிப்பாக செஞ்சிருவாங்க. இதுக்கு மேலே அடியனுக்கு பேசுகிறதுக்கு எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து ஐயா உங்களுக்கு அடியன் வந்து மாணாக்கராக இருக்கிறது இன்னொரு 21 தலைமுறைக்கு பின்னாடி உள்ளவங்க கூட என்னோட பரம்பரையில் ரொம்ப வந்து இதாக சொல்லுவாங்க, பெருமையாக சொல்லுவாங்கங்கிறது உறுதியா. சரிங்களா? அவர் சொல்லுவார், வந்தால் நீ ஏன் வந்து அமைதியாக இருக்க, நல்லா தானே பேசுவ, கிளாஸில் நிறைய பேர் கூட பழகு பேசுன்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டே இருப்பார். நம்மளோட இவர் இருக்கார் இல்லையா, அரவிந்தியா சொல்லிகிட்டே இருப்பார். ஆனால் இந்த இடத்துல எனக்கு வந்து பேசுகிறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை. கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு பிக்னிக்லேயோ பார்க்லேயோ எப்படி இருப்போமோ அப்படி தான் இருப்பேன் கோயிலில் நான். ஏன்னா கோயிலை விட்டு வெளில போனால் தானே நான் எல்லாட்டையுமே அவ்வளோ வந்து கலந்து கட்டி பேசுவேன். ஆனால் இந்த இடத்துல எனக்கு வந்து பேச்சுக்கு வேலை இல்லை. அதுக்கு காரணம் சிவதீபன் ஐயா தான். ஏன்னா எப்போ எந்த வார்த்தையை சொல்கிறாரு அப்படின்னு வந்து எனக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே தான் இருக்குது. பிக் பஜார் எனக்கு தேவையான எல்லா பொருளும் இங்கே தான் இருக்குது. அதனால் எந்த பொருளை கொடுத்தாலும் நீங்கள் மட்டும்தான் கொடுக்கணும். அதனால் தயவு செஞ்சு சீக்கிரமாக கொடுத்து சிவத்திட்ட சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன் ஐயா. சிவாய நம, சிவாய நம. அந்த பெரிய கப்பல் கிட்ட நீங்கள் தானேயா கொண்டு போகணும். சரிங்க, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.